அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷஅபானுடைய மாதத்தில் நாம் தொடங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு மகத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை ஷஅபானுடைய மாதத்தில் தொடங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்னும் இந்த ஒரு அமலை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா உங்களோட பெரிய தேவைகளை கூட இந்த ஷஅபானுடைய மாதம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு அதை கபூலாக்கி தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் நிய்யத்து வைங்க. இந்த பதிவை கேட்ட உடனேயே நிய்யத்து வச்சிருங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு சில நாள்லையே இதற்கான பதில் உங்களுக்கு கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் பெரிய தேவைகள் உள்ளவங்க, பெரிய கனவுகள், ஆசைகள், லட்சியங்கள் உள்ளவங்க இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான அமல் தான். அதாவது ஒரு மகத்துவமான ஒரு செலவாத்தை தான் நம்ம ஓத போகிறோம். இந்த செலவாத்திற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இந்த செலவாத்தை நம்ம தூய்மையான எண்ணத்தோடு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நம்ம ஓதணும் அப்படின்னா நபியவர்களவே நம்ம கனவுல காணலாம். அந்த அளவுக்கு பாக்கியம் நிறைந்த ஒரு செலவாத்து. இந்த செலவாத்திற்கு நிறைய சிறப்பு இருக்குது. அதில் சில சிறப்புகளை மட்டும் நான் சொல்கிறேன். இன்னும் இந்த செலவாத்தை ஓதி ஒரு பெண்மணிக்கு நடந்த அதிசயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல அப்படி இந்த செலவாத்தில் என்ன இருக்குது அப்படின்னா நபியவங்களுடைய புகழையும் அழகையும் விரிவாக எடுத்து கூறக்கூடியதாக இருக்குது. இந்த செலவாத்து தான் தாஜு செலவாத், அதாவது செலவாத்துக்களின் மணிமுடி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த செலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா கணக்கற்ற பயன்கள் நமக்கு கிடைக்குது. அதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா நபி அவங்களுடைய அன்பு நமக்கு கிடைக்குது. இன்னும் நபி அவர்களை கனவுல பார்க்கணும் அப்படின்னு யாராவது ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு செலவாத்தை 170 தடவை வெள்ளிக்கிழமை இரவில், அதாவது வளர்பிறை காலத்தில் தொடங்கக்கூடிய வெள்ளிக்கிழமையில தொடங்கி இது போல் 10 வெள்ளிக்கிழமையில இந்த செலவாத்தை 170 முறை ஓதிட்டு நம்ம அப்படியே நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நமது ரசூல்லாவை நம்ம கனவுல பார்க்கக்கூடிய அந்த நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எனவே இந்த ஒரு சிறப்புக்காகவாவது இந்த செலவாத்தை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. அடுத்தது நம்முடைய ரிசுக்கு பெருகிறதுக்கு, அதாவது நம்முடைய வருமானத்தில் பரக்கத் கிடைக்கிறதுக்கு நம்ம இந்த செலவாத்தை நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னா, தினமும் ஒரு முறை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நம்முடைய ரிசுக்கில் விஸ்தீர்ணத்தை ஏற்படுத்துகிறான். இன்னும் இந்த செலவாத்தை நம்ம தினமும் நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா அமைதியையும் திருப்தியையும் ஏற்படுத்துகிறான். நம்மளோட வாழ்க்கை நமக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இன்றைக்கு நம்மள பலருமே சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை இதுதான். எல்லாமே இருக்கும், எல்லாருமே நம்ம கூட இருப்பாங்க, ஆனால் நமக்கு எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும். காரணம், நம்மளோட வாழ்க்கையில் பரக்கத்து இல்லை.
திருப்தி இல்லை, நிம்மதி இல்லை அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட நிம்மதியை பரக்கத்தாக கொடுக்கக்கூடியது இந்த செலவாத்து. இன்னும் இந்த செலவாத்தை நம்ம தொடர்ந்து நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட செல்வத்தில் அல்லாஹ் தஆலா மிக பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குறானாம். நம்ம யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு அல்லாஹ் கொடுப்பானாம் செல்வத்தை. இன்னும் இதை ஓத ஓத செல்வம் பெருகிக்கொண்டே இருக்குமா. நம்மளோட கையில் ஒரு 10 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா அது 1000 லட்ச ரூபாயாக மாறுதாம். இன்னும் இதை ஓத ஓத நிம்மதியும் நமக்கு பெருகிக்கிட்டே இருக்குமா. இன்னும் இதை நம்ம நியத்து வச்சு நம்ம ஓத ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளோட நடக்காத பெரிய தேவைகளையும் இது நமக்கு கபூலாக்கி தருமா. இன்னும் இது போல் நம்ம தொடர்ந்து நம்ம நியத்து வச்சு நம்ம ஓதிக்கிட்டு வர்றதுனால நம்முடைய குடும்பத்திற்கே அல்லாஹ் தஆலா நல்ல அதிர்ஷ்டத்தை, நல்ல நேரத்தை ஆரம்பம் செய்கிறான். நம்மளோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். இந்த நிம்மதி நமக்கு மட்டுமல்ல, நம்மளோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையுமே அல்லாஹ் உணர வைக்கிறான். எல்லாருமே மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு திருப்தியை இந்த செலவாத்து நமக்கு ஏற்படுத்துது. இப்போது இந்த செலவாத்தை நம்ம எப்படி நியத்து வச்சு பெரிய தேவைகளுக்கு ஓதலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை இந்த செலவாத்து ஒரு பெண்மணியினுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு பெண்மணிக்கு உடம்புக்கு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அதாவது அவங்களுடைய காலில் ஒரு சின்ன புண்ணு வருது. அவங்க தொடர்ந்து இது போல் அதற்கான வைத்தியத்தை எடுத்துக்கிட்டே வர்றாங்க. ஒரு நாள் அவங்க மருத்துவமனைக்கு போகும்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு கேன்சர் வந்துருச்சு, அதுவும் ரொம்ப தீவிரமாக இருக்குது, அதாவது எங்களால் குணப்படுத்த முடியாது அந்த சூழ்நிலையில் இருக்குது, இதனால் உங்களுடைய காலையே நாங்கள் முழுவதுமாக எடுக்கணும், அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கோம், நீங்கள் யோசிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிட்டாங்களாம். அந்த பெண்மணிக்கு தாங்க முடியாத துயரம். அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே யோசித்து பார்க்கணும். இன்றைக்கு நமக்கு ஒரு சின்ன ஒரு நோய் வந்து சின்னதாக ஏதாவது சொல்லிட்டாலே நமக்கு அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது. நமக்கு என்னவோ ஏதோ, இது எப்படி குணமாகுமோ அப்படின்னு ரொம்ப பயப்படுவோம் இல்லையா? அந்த பெண்மணிக்கு எப்படி இருந்திருக்கும்? அப்போ தான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இந்த செலவாத்தை ஓதி நீங்கள் தினமும் தண்ணியில் ஊதி குடிச்சிட்டு வாங்க, கண்டிப்பாக அந்த நோய் உங்களுக்கு குணமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் தொடர்ந்து அவங்க ஒரு மாதம் தினமும் 7 முறை ஓதி தண்ணியில் குடிச்சிருக்காங்க. குடிச்சு முடிச்சுட்டு அவங்க அடுத்த மாதம் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. செக்கப் போய் பார்த்தா அந்த டாக்டர்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களாம்.
உங்களுடைய நோய் இருந்த இடமே காணலை, அப்படி ஒரு நோயே இல்லை, எப்படி இப்படி ஒரு அதிசயம் நிகழ்ந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்களே ரொம்ப ஷாக்காக வியந்து கேட்டாங்களாம். அப்போதான் இந்த பெண்மணிக்கு புரிஞ்சுதாம், இந்த சலவாத்தினுடைய மகிமை தான் அல்லாஹ் தஆலா நடக்காத விஷயத்தையும் நடத்தி கொடுத்துருக்கிறான் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே இது போல் நியத்து வைங்க. அந்த பெண்மணி வளர்ப்பிறையில் நியத்து வச்சு ஒரு மாதம் முழுக்க இதை ஓதியிருக்காங்க. அடுத்த மாதத்துக்குள்ளே, அதாவது அவங்க நியத்து வச்ச மாதம் முடியறதுக்குள்ளேயே அல்லாஹ் அவங்களுடைய நோயினுடைய தீவிரத்தை குறைச்சி அந்த நோய் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிருக்கு. எவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தையே அல்லாஹால இந்த சலவாத்தினுடைய பரக்கத் கொண்டு நிகழ்த்தி காட்டியிருக்கிறான் அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய தேவைகள் எல்லாமே ரொம்ப சாதாரணமாக அல்லாஹ் நடத்தி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் பெரிய தேவைகள் உடையவங்க, அதாவது உங்களுக்கு நிறைய கடன் இருக்குது, இந்த மாதம் முடியறதுக்குள்ளே எங்களுக்கு அல்லாஹால கடன்களை எல்லாம் தீர்த்தரணும், நாங்கள் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. அல்லது உங்களுக்கு நோய் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது பெரிய நோய் ஏதாவது இருந்தது, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயில் இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த வளர்ப்பிறை ஆரம்பித்ததுலேருந்து நீங்கள் நியத்து வச்சு தினமும் இந்த செலவாத்தை 7 முறை ஓதிட்டு வாங்க. இந்த மாதம் முடியறதுக்குள்ளே உங்களுடைய நோய் காணாமல் போகும். இன்னும் இது போல் ஏதாவது முக்கியமான பிரச்சனைகள், கஷ்டங்கள், துயரங்கள் விலகணும் அப்படின்னாலும் நீங்கள் நியத்து வைங்க. அல்லது எங்களுக்கு செல்வம் சேரணும், நாங்கள் நினைக்கக்கூடிய அந்த காரியம் நடக்கணும், நாங்கள் ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணும், இது போல் உங்களுக்கு ஆசைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையும் கேளுங்க. அல்லது திருமண வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாக இருக்கணும், ஒரு நல்ல திருமண வாழ்க்கை கிடைக்கணும், ஒரு நல்ல கணவன் கிடைக்கணும், ஒரு நல்ல மனைவி கிடைக்கணும் அப்படின்னும் நீங்கள் நியத்து வைங்க. அல்லது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நியத்து வைங்க. அல்லது ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நியத்து வைங்க. உங்களோட தொழில் லாபத்தில் போகணும், இந்த மாதத்தில் நான் இதை ஓதுவேன் அல்லா, இதனுடைய பரக்கத் கொண்டு எங்களுடைய தொழிலில், எங்களுடைய சம்பளத்தில், எங்களுடைய வருமானத்தில் எங்களுக்கு இரட்டிப்பு பலனை கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக இந்த மாதத்தோட முடிவில் நீங்கள் எல்லோருமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்வீங்க. அந்த அளவு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு செலவாத்து. நம் அனைவருடைய வாழ்க்கையிலுமே நம்ம அவசியம் ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு செலவாத்தான் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் ஓதியதில்லை, இன்னும் அரபி தெரியாது, எங்களுக்கு ஓத தெரியாது அப்படின்னா நீங்கள் கவலையே பட வேணாம். இதை யாருமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால அரபி தமிழில் போட்டு இதனுடைய பொருளோடு போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க்கு கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து நீங்கள் ஓதுங்க. நீங்கள் நியத் எப்படி வைக்கணும் அப்படின்னா, உங்களோட பெரிய தேவைகள் நடக்கணும் அப்படின்னு நியத் வச்சுட்டு ஃபஜர்லேயோ அல்லது அசருக்கு பிறகோ நீங்கள் இந்த செலவாத்தை ஒரே இருப்பில் 7 முறை ஓதுங்க. இன்னும் ரொம்ப சீக்கிரமாக எங்களுக்கு கபூல் ஆகணும் அப்படின்னா தஹஜ்ஜத்தில் 7 முறை ஓதுங்க. நீங்கள் தினமும் 7 முறை தான் ஓத போகிறீங்க. பார்த்து ஓதுனா கூட போதுமானது. இதனுடைய அர்த்தத்தை ஒரு முறை நீங்கள் படிச்சுட்டு ஓதுங்க. இப்போ அந்த செலவாத் என்ன அப்படிங்கிறத நான் ஓதி காமிச்சிடுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா வ மௌலானா முஹம்மதின் சாஹிபு தாஜி வல் மிஅராஜி வல் புராக்கி வல் அலம் தாஃபிஇல் பலாஇ வல் வபாஇ வல் கஹ்தி வல் மர்லி வல் அலம் இஸ்முஹு மக்தூபும் மர்ஃபூஉம் மஷ்ஃபூஉன் மன்கூஷுன் ஃபில் லௌஹி வல் கலம் சையிதில் அரபி வல் அஜம் ஜிஸ்முஹு முகத்தஸும் முஅத்தரும் முத்தஹரும் முனவ்வருன் ஃபில் பைத்தி வல் ஹரம் ஷம்ஸில் லுஹா பத்ரித் துஜா சதரில் உலா நூரில் ஹுதா கஹ்ஃபில் வரா மிஸ்பாஹில் உலம் ஜமீ ஷியம் ஷஃபீஇல் உமம் சாஹிபி ஜூதி வல் கரம் வல்லாஹு ஆசிபுஹு ஜிப்ரீலு ஹாதிமுஹு வல் புராக்கு மர்கபுஹு வல் மிஅராஜு சஃபருஹு வசித்ரத்துல் முன்தஹா மகாமஹு வகாப கௌசைனி மத்லூபுஹு வல் மத்லூபு மக்சூதுஹு வல் மக்சூது மௌஜூதுஹு சைதில் முர்சலீன் வ காத்தமன் நபியீன் ஷஃபீல் முதுனிபீன் அனீஸில் கரீபீன் ரஹ்மத்தில் லில் ஆலமீன் ராஹத்தில் ஆஷிகீன் முராதில் முஸ்தாகீன் ஷம்ஸில் ஆரிஃபீன் சிராஜி சாலிகீன் மிஸ்பாஹில் முகர்ரபீன் முஹிப்பில் ஃபுக்ராஇ வல் மசாகீன் சையீதில் முத்தகீன் நபியில் ஹரமைன் இமாமில் கிப்லத்தைன் வசீலத்தினா ஃபித்தாரைனி வசாஹிபி காப கௌசைனி மஹ்பூபி ரப்பில் மஷ்ரிகைனி வல் மக்ரிபைன் ஜத்தில் ஹசனி வல் ஹுசைன் மௌலானா வ மௌலா சகலைன் அபில் காசிமி முஹம்மது இப்னி அப்துல்லாஹி நூரும் மின் நூரில்லாஹி யா அய்யுஹல் முஸ்தாகூன பிநூரி ஜமாலிஹி சல்லு அலைஹி வ ஆலிஹி வஸஹாபிஹி வசல்லிமு தஸ்லீமா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த பரக்கத் வாய்ந்த இந்த செலவாத்தை இந்த ஷாபானுடைய மாதத்தில் நம்ம நியத்து வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்ட உடனேயே நீங்கள் நியத்து வச்சுருங்க. இன்ஷா அல்லாஹ் நியத்து வச்சுட்டு தினமும் நீங்கள் 7 முறை ஓதணும். ஃபஜருக்கு பின்னாலோ அல்லது அசருக்கு பின்னாலோ அல்லது தஹஜ்ஜத்திற்கு பின்னாலோ தினமும் 7 முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. ஓத தெரியாதவங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நியத்து வச்சு பாருங்கள். இந்த ஷாபானுடைய மாதம் முடியறதுக்குள்ளே நீங்கள் நினச்ச காரியத்தில் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருவான், செல்வத்தை பரக்கத்தை தருவான். நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான் இந்த பரக்கத்தான செலவாத்தினுடைய மகத்துவம் கொண்டு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த செலவாத்தை இந்த மாதத்தில் நியத்து வைத்து ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.